புலம்பெயர் நாடுகள் எங்கே இருந்தாலும் கூட ஜனவரி 1ஆம் தேதி அப்படி இல்லாட்டி ஏதாவது புது வருஷம் பெருநாள் அப்படின்னா கோயிலுக்கு போகிறது எங்களுக்கு தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கனடா அப்படின்னு சொன்னாலே இந்த மாதிரி பனி குளிர் தாங்க முடியாத குளிர், -10-15 இருக்குது. இந்த கோபுரம் அமையணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. நாங்கள் இருக்கிறது வந்து கனடா கந்தசுவாமி ஆலயத்தினுடைய புது வருஷ பூஜைகளுக்காக வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்களா இருந்தால் இந்த கோபுரம், இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்து வச்சுக்கொள்கிறோம். இந்த கோபுரம் மிக விரைவில் அமையணும் அப்படின்னு இந்த வருஷ ஆரம்பத்தில் நாங்கள் பிரார்த்தனையோடு வாழ்த்துக்களையும் தெரிவிங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப பனியாக இருக்குது, வழுக்கக்கூடிய இடம். ஆனால் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்காங்க, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அப்படின்னு சொல்லலாம். கனடா கந்தசுவாமி ஆலயத்தினுடைய இந்த புது வருட பூஜைகளுக்காக மைனஸில் இருந்தாலும் கூட சின்ன பிள்ளைகள், பெரியவங்க, வயசானவங்க இல்லாமல் எல்லாரும் வராங்க. இது ஒரு எங்களோட சொந்த நாடுகளில் இருக்கிறத விட ஒரு நான் நினைக்கிறேன் மற்ற பக்கத்தால் வர வேணும்னு சொல்லி கனடா கந்தசுவாமி ஆலயத்தினுடைய இந்த பூஜைகள் ஆரம்பமாகி நிறைய பக்தர்கள் உள்ளே இருக்கிறாங்க. பாதைகள் ரொம்ப ஒரு வழுக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப கவனமாக போகணும். இருந்தாலும் கூட இதில் சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பக்தர்கள் எல்லாருமே இந்த குளிரையும் பொருட்படுத்தாமல் தங்களோட பிள்ளைகள் குடும்பம் சகிதமாக இந்த ஆலயத்துக்கு வாரது சிறப்பான ஒரு விஷயம். ஒரு பதிவாக இதை நாங்கள் முன்வைக்கிறோம். TamilOne TV நாங்கள் அதை நேரலையாகவும் அந்த பூஜைகளை வழங்கியிருந்தோம். அதே மாதிரி கனடா கந்தசுவாமி ஆலயத்தினுடைய எல்லா நிகழ்வுகளையும் கூட தமிழ்வன் மூலமாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த 2026ஆம் ஆண்டு வருஷமும் ஒரு சிறப்பான வருஷமாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ரொம்ப கவனமாக போங்க, ரொம்ப கவனமாக போங்க. வழுக்குது, ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும் எல்லாரும் வெளியில் போயிருக்க. ஆலயத்தினுடைய செயற்பாடுகள் ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. இங்கே பார்த்தீங்களா இருந்தால் இதில் முத்தண்ணா இதிலிருந்து இன்றைக்கி வழி நடத்தி கொண்டிருக்காரு. வணக்கம் முத்தண்ணா, புது வருட வாழ்த்துக்கள்.
நன்றி உங்களுக்கு.
ஓகே ஓகே, எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களோட முதல் சொல்லுங்கள்.
எல்லோருக்கும் 2026 ஆண்டுக்குரிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவரும் இந்த ஆண்டு சிறப்பாக எல்லாம் அமைய வேண்டும் என்று வாழ்த்தி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பூஜை விடயங்களை நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி குளிர் இப்படி இருக்குது. அந்த குளிரையும் பொருட்படுத்தாமல் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்காங்க. குறிப்பாக சின்னவங்க பெரியவங்கன்னு சொல்லி இல்லாமல் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. குடும்பம் குடும்பமாக வந்திருக்கிறது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. வந்த உடனே பிள்ளையாருக்கு ஒரு வணக்கத்தை வைப்போம். பிள்ளையாரப்பா, இந்த வருஷம் எல்லாருக்கும் ஒரு நல்ல வருஷம் அமையணும். 2 3 கடவுளே.
வீடுகளில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நேரடியாக ஆலயத்துக்கு வந்த மாதிரி, நீங்களாக நேரம் வந்த மாதிரி நாங்கள் இந்த விஷயங்களை வழங்கிட்டு இருக்கோம்.
தனந்தானியம் பகுமங்களாபந்தி
உங்களுக்கு கிடைச்ச ஆசீர்வாதமாக நாங்கள் இதை
தீர்க்காயுஷ்மான்.
பிள்ளையாருக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு, பிள்ளையாரப்பா எல்லாருக்கும் ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டை வழங்க வேண்டும்னு சொல்லி பிள்ளையார்ட்ட ஆசீர்வாதத்தை கேட்டுட்டு அப்படியே மூலஸ்தானத்துக்கு போகலாம். நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ குளிர் வெளியில், ஆனால் பக்தர்கள் இங்கே இப்படி நிரம்பி இருக்கிறாங்க. சுவாமி வெளிவீதி வலம் வந்து கொண்டிருக்கிறார். இங்கே செந்தில் குமரனின் நிவாரணம் இந்த இடத்துல நடந்து கொண்டிருக்கு. மூலஸ்தானத்துக்கு ஒரு வணக்கத்தை வைப்போம். பூஜைகள் நடந்து கொண்டிருக்கு. இதில் முருகனுடைய மூலஸ்தானம், கனடா கந்தசுவாமி ஆலயத்தினுடைய மூலஸ்தானம். உங்களுக்கு நேராக பார்க்குற மாதிரி முடிய மாட்டேன்னு தர பார்க்குறேன். ஓகே, சுவாமி வெளி வீதி வர்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. ஆலயத்துக்கு வர முடியாதவர்களுக்கு நாங்கள் நேரடியாக இந்த விஷயத்தை தமிழ்வன் மூலமாக வழங்கியிருந்தோம். இது ஒரு காட்சி பதிவாக உங்களுக்காக. கனடா கந்தசுவாமி ஆலயம் எல்லா விதமான திருவிழாக்கள், பூஜைகள், விரதங்கள், எல்லா அனுஷ்டானங்களையும் சிறப்பாக செய்கின்ற ஒரு ஆலயம். கனடாவில் நீங்கள் இருப்பீங்களா இருந்தால் நீங்கள் கட்டாயம் வாங்க. கனடாவுக்கு வருவீங்களா இருந்தால் கூட கனடான்ற ஒரு அடையாளம் கனடா கந்தசுவாமி ஆலயம்.
கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
இன்றைக்கி 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி ஆங்கில புது வருட ஆரம்பம். ஆஞ்சநேயர் சுவாமிகளுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கட்டும். ஆஞ்சநேயர் அப்பா இந்த வருஷம் எல்லாருக்கும் ஒரு நல்ல வருஷமாக அமையணும்.
ஐயா வணக்கம். சுவாமி வெளி வீதி வாரார். நவக்கிரகங்களை ஒரு தடவை சுற்றி வந்துடலாம். ஐயப்ப சுவாமி நவக்கிரகங்கள் ஒரு தடவை இல்லாட்டி 3 தடவை இல்லாட்டி 9 தடவை சுற்றலாம். ஒவ்வொரு பலன் இருக்கு. விரிவான விஷயங்களை நாங்கள் ஒரு நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நான் நவக்கிரகங்களை சுற்றி பார்க்குறேன். ரொம்ப நல்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது உங்கள் ஆலயம், தயவு செய்து சுத்தமாக வைத்திருங்கன்னு சொல்லி பைரவர் ஒரு சின்ன பிள்ளையில குழந்தையில இருக்காரு. அதே மாதிரி இன்றைய தினம் ஒரு நிகழ்ச்சியும் இடம்பெற இருக்குது. ஆலயம் இங்கே வந்து நீங்கள் ஆலயத்துக்குரிய பூஜை இதெல்லாம் இந்த இடத்துல நீங்கள் அந்த பற்றுச்சீட்டுகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் பூஜை செய்யலாம். விஷயங்களோடு எல்லாருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கிறோம். சுவாமி வெளிவீதி வலம் வந்துட்டு சுவாமி வசந்த மண்டபத்துக்கு ஆலயத்துக்கு நேரடியாக வர முடியாதவங்களுக்காக இந்த காட்சிகளை நேரடியாக பதிவு செய்து உங்களுக்காக வழங்குகிறோம். அனைவருக்கும் இனிய புது வருட வாழ்த்துக்கள்.